நாம மையானம் போனோமானா அந்த மாண்ட வேணா திங்களாமே.
போனோமான திங்களாமை
ஐயா சுடுகாட்டுக்கு போனோமானா நாம சுட்ட பிணத்தை திங்களாமே என்று உளச்சத்தம் போடுவானா?
மன போனோமான திங்களாமை போடுவாள போடுவாள போடுவாள
உளச்சத்தம் உளச்சத்தம் போடுவானா? ஐயா மாயாண்டி சுடலையா அந்த உடையவர் மகன் முண்டசாமி முண்டசாமி
சுடலைய முண்டசாமி ஓல சத்தம் போடுவானா போடுவானா
ஐயா போடுவானா?
மாயாண்டே
ஏ உடையவர் பிள்ளை மாயாண்டே மாயாண்டே.
அப்படி மலை போல வளர்ந்தவன் தான் அவன், மலை போல வளர்ந்தவன் தான் நம்ம கடவுள் பிள்ளை முண்டசாமி.
வர்த வர்த
அவன் என்ன அதை எண்ணமல்ல அவன் எண்ணுவாரான் சுடலை ஐயா.
மல்ல ஐயா
வலது கையில் வள்ளையம்மா, அவனுக்கு இடது கையில் வீச்சருவா, அவனுக்கு கக்கத்தில பந்தம் அது.
வல்லையம்மா வீச்சருவ பந்தமதை
எங்க மாயாண்டி சுடலைக்கு தான் ஐயா அர்த்த சம வேலையில
சுடலைக்குதான் நேரத்தில
அர்த்த சம வேலையில அர்த்த சம வேலையில ஆயா ஆண்டி மகன் சுடலையப்பா, அந்த ஆண்டியான சுடலையப்பா.
வேறத்தில வேறத்தில சுடலையப்பா சுடலையப்பா
அந்த சாம வேலையில
வேலையில
ஆண்டியான சுடலையப்பா.
சுடலையப்பா
ஏ ஆண்டியான சுடலையப்பா சுடலையப்பா.
சுடலையப்பா
ஏ கும்பமாடா கும்பமாடா கும்பமாட சுவாமி எப்பா, ஏய் தூக்கி வைக்கும் கால்களுக்கு உனக்கு துத்தி பூ சல்லடமா, நீ வந்ததே போதுமப்பா, நீ வந்ததே போதுமப்பா, வந்ததே போதுமப்பா, எங்க வாசல் எல்லாம் நிறைஞ்சதப்பா, எங்க வாசல் எல்லாம் நிறைஞ்சதப்பா.
கும்புமாட சுவாமியப்பா கால்களுக்கு சல்லடமா போதும் அப்பா போதும் அப்பா போதும் அப்பா நிறைஞ்சதப்பா நிறைஞ்சதப்பா
ஆமா ஆமாப்போ
போதுமப்பா போதுமப்பா.
ஏய போதுமப்பா,
ஏ வாசலெல்லாம் நிறைஞ்சிருக்க, ஏ வாசலெல்லாம் நிறைஞ்சதப்பா நிறைஞ்சதப்பா.
வாசல் எல்லாம் நிறைஞ்சதப்பா நிறைஞ்சதப்பா.
நீ வந்த மகன் போக வேண்டாம், என் வாசலில இருமகனே.
வேண்ட மகளை
நேற்று உண்டா கலகலப்பு, முந்தா நாள் உண்டா இந்த
இல்ல இல்ல
இந்த கலப்பு
கலகலப்பு, நீ வந்ததே
இல்ல இல்ல.
பாட
போதுமப்பா, வந்ததே போதுமப்பா.
போதுமாட.
ஏ அப்பா.
ஏ ஐயா கொம்பு மாட.